Welcome to Rajapalayam Recipes. இன்றைக்கி நம்ம வீட்டில் பூஜை தான் பண்ண போகிறோம். அதாவது சனி மகா பிரதோஷம். இது ரொம்ப விசேஷமான ஒரு பிரதோஷம். இது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி டிசம்பரில் லாஸ்ட்டில் வர்ற சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து இன்றைக்கி சாமிக்கு பூஜை பண்ணுறோம். எல்லா பூவெல்லாம் கட்டி வச்சுருக்கேன். பெருமாளுக்கு வந்து திராட்சையில் ஒரு மாலை போட்டிருக்கோம். இங்கே சிவபெருமான் வந்து பூ அதாவது அபிஷேகத்துக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி திராட்சையில் ஒரு மாலை போட்டிருக்கோம். மித்த எல்லா சாமியும் இப்போ இருக்காங்க. இப்போ நம்ம எல்லாமே எடுத்து வச்சுட்டு அபிஷேகம் பண்ணும்போது பார்த்துடலாம் எல்லா. இப்போ பாருங்கள், எல்லாமே அலங்காரம் பண்ணிட்டோம். உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். சூப்பராக எல்லா மாலையும் கட்டி நம்ம வீட்டில் என்ன ஒரு பெரிய விசேஷம்னா சண்டிகேஸ்வரர் நமக்கு கிடைச்சதான் ரொம்ப மிகப்பெரிய விசேஷம். இது எனக்கு ஒரு அண்ணா தான் ஒரு நிகழ்ச்சியில் எனக்கு ரமணி மேடைக்கு வான்னு சொல்லும்போது சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக போய் எனக்கு இது இந்த கிஃப்ட் கிடைச்சிது. ஒரு எண்பதாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க அவங்களோட குருநாதருக்கு ஒரு அண்ணா. அந்த அண்ணா வந்து அவங்க சொல்லி தான் நம்ம வீட்டில் இந்த சிவபெருமான்லாம் இருக்காங்க. போன எல்லாருக்குமே ரிட்டன் கிஃப்ட் எல்லோரும் என்னென்னமோ கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த அண்ணா ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அண்ணா வந்து எனக்காக இந்த சண்டிகேஸ்வரர் வந்து நமக்கு கொடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து எனக்கு கொடுத்தது தான் ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக எனக்கு இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா எனக்கும் இந்த மாதிரிலாம் ஆசை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக எல்லா சாமியும் சூப்பராக அலங்காரத்தில் இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம அபிஷேகம் பார்த்துடலாம். இப்போ நம்ம பால் அபிஷேகம் ஃபஸ்ட்டு பண்ணிடலாங்க. நமச்சிவாய சொல்லிகிட்டே பண்ணிடலாம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவ. நந்தியம் பெருமாளுக்கும் பண்ணிடலாம். அப்படி பனிலிங்கம் மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக. அடுத்து வந்து இன்றைக்கி முக்கியமாக ஒன்று பண்ண சொன்னாங்கன்னா அது வந்து நெய்யில் வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நெய்யில் தான் இப்போ நம்ம அடுத்து அபிஷேகம் பண்ண போகிறோம். பாருங்கள், இது வந்து நெய் தான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நந்தியம் பெருமாளுக்கும் அப்படி பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேனுங்க.
நெக்ஸ்ட் வந்து தேனுப்பா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நம்ம குட்டி லிங்கங்கிறதுனால எல்லாமே இந்த மாதிரி தான் பண்ணுறோம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து ரொம்ப விசேஷங்க. அதனால மஞ்சள் தான் அடுத்து நம்ம பண்ண போகிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து நம்ம தூப தீபாரணை காட்டிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்துலாம். நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக வந்து அவருக்கு ரொம்ப விருப்பமான எல்லா பழங்களையும் வச்சும் நம்ம இன்றைக்கி நம்ம அவர் ஜில்லுன்னு நம்ம குளிர்ச்சி பண்ண போகிறோம். அவர் வந்து அது எல்லாமே ஏற்றுக்குவார். நீங்கள் ஒரே ஒரு தடவை ஓம் நம சிவாயன்னு சொன்னாலே போதும். இந்த மாதிரிலாம் பண்ணணும்லாம் ஒன்றும் இல்லை. யார் யார் பண்ணுறாங்களோ பண்ணலாம். ஆனால் நல்லா மனசார அவரை வந்து நம சிவாயம் சொன்னாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இவர் வந்து எனக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக இருக்கிறாங்க. அப்படியே தங்க மாதிரி ஜொலிக்குது பாருங்கள். இப்போ ஒரே ஒரு நமசிவாயன்னு சொல்லி ஒரு இது மட்டும் வைக்கலாம். ரொம்ப அற்புதங்க, சூப்பராக இருக்குது. இதையெல்லாம் நம்ம எடுத்துட்டு தான் அந்த பழத்தில் அபிஷேகம் பண்ணணுன்னா என்னால் இதை கலைக்கவே எனக்கு பிடிக்கல. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கிறாங்க இன்றைக்கி சாமி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்து வந்து ஃபஸ்ட்டு மாதுளம் பழம் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. நெக்ஸ்ட்டு வந்து திராட்சை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் கிரேப்ஸ். இந்த பழம் எல்லாமே ஈஸ்வரனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓம் நம சிவாய நம சிவாய. லாஸ்ட்டாக குண்டு குண்டு ஆஸ்திரேலியன் திராட்சை. அவன் படைச்சதை அவனுக்கே நம்ம கொடுக்கறது ரொம்ப பெரியது. ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. இப்போ பாருங்கள், நம்ம ஈஸ்வரன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதுக்கு வந்து நூற்றி எட்டு சிவன் பூஜை, அது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனந்தலிங்கம், அற்புதலிங்கம், ஸ்படிகலிங்கம், ஐஸ்வர்யலிங்கம், அந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு போட்டி இருக்குது. அது நம்ம சொல்லிட்டு வந்துட்டு நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ அந்த மந்திரம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஒரு நாலஞ்சு மட்டும் நம்ம உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் லிங்கமூர்த்தையே நமக, சிவலிங்காய நமக, அற்புதலிங்காய நமக, அனுக்தலிங்காய நமக, அவ்யக்தலிங்காய நமக, அர்த்தலிங்காய நமக. இந்த மாதிரி தான் இருக்கும். இது நூற்றி எட்டு சொல்லிட்டு வந்துடுறேன், ஏன்னா வீடியோ லென்த்தி ஆகிடும். இப்போ வில்வத்தில் அர்ச்சனை முடிஞ்சதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பொண்ணும் மெய்ப்பொருளும் சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அதை வந்து நம்ம பவளமல்லியில் தான் பண்ண போகிறோம். பண்ணிட்டு பார்த்துடலாம். இப்போ அர்ச்சனை எல்லாமே முடிஞ்சதுங்க. தூபதீபம் காட்டிட்டு நம்ம பூஜை நிறைவு பண்ணுறது. நீங்களும் இந்த சனி பிரதோஷத்தை விடாமல் பண்ணுங்கள், ரொம்ப விசேஷம். நவ சிவபெருமானுக்கு வந்து இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரே ஒரு தடவை நீங்கள் நமசிவாயம் சொன்னாலே போதும். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பிரசாதமோ ஏதோ வச்சுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு வில்வ இலை வச்சு ஓம் நமச்சிவாயம் சொன்னாலே அவன் நம்ம வீட்டை விட்டு போகவே மாட்டான். நம்ம வீட்டிலே தான் இருப்பாங்க. ரொம்ப அழகாக இன்றைக்கி நம்ம பூஜையை நிறைவு பண்ணிட்டோம். எனக்கு ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக இன்றைக்கி இருந்தது. ஏன்னா சிவன் பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. நம்ம அபிஷேகம் பண்ண பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது என்ன சொல்கிறது, பூ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு மூணு நாளாக சேர்த்து வச்சு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மாலையாக கட்டி கட்டி இந்த மாதிரி சேர்த்து வச்சு தான் இன்றைக்கி நமக்கு இவ்வளோ பூ கிடைச்சது. சிவன் அருள் தாங்க எல்லாமே. வந்து அவன் இல்லாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த லிங்கம் இன்னும் நான் வச்சுருக்கேன். எனக்கு அவனை எடுத்து போடுறதுக்கே மனசு இல்லை, தெரியல எது வரைக்கும் நம்மக்கிட்ட இருப்பாங்கன்னு தெரியல. ஆனாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த சிவலிங்கம். அதனால் நம்ம நம்ம வீட்டிலே தான் இன்னும் இருக்காங்க அவங்க. நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்கும் நம்ம வீட்டு பூஜை ரூம். இன்றைக்கி ஆண்டாள் வந்து மார்கழி மாதம்னால வந்துட்டாங்க.
ஏகாதசிக்கு தான் ரொம்ப விசேஷமாக பண்ணுவோம்னு நினச்சோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து சனி மகா பிரதோஷம் ரொம்பவே விசேஷமாக நமக்கு அமைஞ்சிக்கிச்சு. பாருங்கள், பெருமாள் எவ்வளோ அழகாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு கீழே ஆண்டாலும் ரொம்ப நல்லா நமக்கு கிடைச்சிருக்காங்க. இப்போ தூப தீபாரெல்லாம் காட்டியாச்சுங்க. இந்த இந்த பூஜை நிறைவு பெற்றது. விநாயகர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கிறாரா. இந்த கிரீடம் வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு முந்தா நாள் தான் கொடுத்து விட்டாங்க. ரொம்ப அழகாக எனக்கு இந்த விநாயகர் வச்சுருக்க கிரீடம் தான் லக்ஷ்மிக்கு வச்சுருந்தேன். அவங்க இது கொடுத்த உடனே அது வந்து விநாயகருக்கு வச்சுட்டேங்க. ரொம்ப அழகாக சூப்பராக நமக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த லிங்கம் அந்த கிரீடம் வந்து ஆண்டாளுக்கு இருக்கிற மாதிரியே இருக்குது. அந்த யானையும் அந்த அக்கா தான் கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக எனக்கு ஒரு சின்ன சின்ன பொருளெல்லாம் அவங்க ரொம்ப எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் இந்த பூஜை நடக்கிறதுனால நீ வச்சுக்கோ ரமணி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுப்பாங்க. இந்த பாருங்கள், லிங்கம் சூப்பராக இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூஜை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கா? Thank you.